பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். திமுக, ஐஜேகே, அதிமுக என்று பெரிய கட்சிகளின் மும்முனை போட்டியில் ஒவ்வொரு தரப்பும் வெற்றிக்கான வியூகங்களை பரபரப்பாக ஓட்டு வேட்டையாடி வருகிறார்கள். அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனுக்கு ஆதரவு கேட்பதில் கட்சி நிர்வாகிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி அதிமுக நிர்வாகிகள் ஆமை வேகத்தில் தேர்தல் வேலை பார்த்தார்களோ அப்படித்தான் தற்போதும் களத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். காசு எப்போது வரும், அப்படியே ஆட்டையை போட்டு விடலாம் என்றும் காத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஐஜேகே வேட்பாளர் சிட்டிங் எம்பி பாரிவேந்தர் வைட்டமின் தாராளம், தாமரை தொண்டர்கள் ஏராளம் என்று புது புது வியூகங்களுடன் தாமரைக்கு பரபரப்பாக வாக்கு சேகரித்து வருகிறார். ஆரம்பம் முதலே பிரச்சாரத்தில் வேகம் காட்டி வந்த திமுக வேட்பாளர் அருண்நேருக்கு கிளைமாக்ஸில் பெரிய சறுக்கல் ஏற்பட்டுள்ளது. திமுக வேட்பாளர் அருண்நேருவின் தந்தையும் அமைச்சருமான கே என் நேரு பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்து குவித்துள்ளார் என்றும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வந்துள்ளார் என்றும், நேரு தனது சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் கட்சியிலே பதவிகளையும் பொறுப்புகளையும் தந்து வருகிறார் என்று பகிரங்கமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இதற்காக அமமுக நிர்வாகியும் முன்னாள் எம்எல்ஏயுமான ராஜசேகரன் ஊடகங்கள் வாயிலாக பேட்டி தந்து வருகிறார். இந்த விவகாரம் காட்டுத்தீயாக பரவி அருண்நேரு தரப்புக்கு ஒருவித கலக்கத்தையும் பிரச்சாரத்தில் பின்னடைவையும் ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக அதிரடி முடிவை அமைச்சர் நேரு கையில் எடுத்துள்ளார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்காளர்களை கொண்ட குறும்ப கவுண்டர் சமுதாயம் இருக்கிறது. இந்த சமுதாயத்தின் உள்ள தலைவர்களை ஒருங்கிணைத்து பொதுக்கூட்டம் நடத்தி முடித்துள்ளார் அமைச்சர் நேரு. ஒட்டுமொத்தமாக வேட்பாளர் அருண் நேருக்கு ஆதரவு தருவது என்றும் கவுண்டர் சமுதாயம் முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் குறும்ப கவுண்டர் சமுதாய வாக்குகளை மொத்தமாக அள்ளப்போவதாகவும் சொல்கிறார்கள். கிளைமாக்ஸ் நிலவரமாக பெரம்பலூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் அருண்நேரு அனைத்து தடைகளையும் தரி சரி சரி செய்துவிட்டார் என்றும், வைட்டமின் தாராளம், கூட்டணி நிர்வாகிகள் ஏராளம் என்று புது தெம்புடன் வலம் வருகிறார் என்கிறார்கள். மொத்தத்தில் பெரம்பலூர் தொகுதியில் வெற்றி பாதையில் முதலாவதாக அருண்நேரு செல்கிறார்.
நிறைய மக்களை பார்த்து பழகி அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சு அதை காது கொடுத்து கேட்டு நம்மளால என்ன நல்லது பண்ணா அவங்க வாழ்க்கையில எப்படி மாற முடியுங்கிறது அந்த சின்ன வயசுல இருந்தே அதை பார்த்துட்டு இருக்கேன். சீனியர்ஸ் இருக்கிறது எனக்கு வந்து இந்த டைம்லயும் சரி எப்பொழுதும் அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். திருச்சி சுத்திட்டு இருக்க பகுதியில் உள்ள என்ன பிரச்சனைகளோ இல்ல என்ன முன்னேற்றம் பண்ண முடியுமோ அதுக்கு உண்டான விஷயம் வந்து சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த மண்ணுக்கு என்ன தேவைங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.